அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஏப்பா, கேட்ட உடனே பணம் படக்குன்னு எடுத்து கொடுத்தியே, நினச்சி கூட பார்க்கலப்பா. அவசரம்னு சொன்னதுனால உடனடியாக கொடுத்தேன். எப்படியோப்பா, போன ஜென்மத்தில் நான் உனக்கு கடன் கொடுத்துருக்கும் போல இருக்கு படக்குன்னு. அதுதான் இந்த ஜென்மத்தில் நான் கேட்டதுமே நீ என்ன ஏதுன்னு விசாரிக்காம படக்குன்னு எடுத்து கொடுத்துருக்க. என்னது, போன ஜென்மத்தில் நீ எனக்கு கடன் கொடுத்தியா? ஆஹா, போன ஜென்மம்னு சொன்னதுமே டென்ஷன் ஆயிட்டான் ஐயா. சமாளிப்போம், இல்லைன்னா கொடுத்த பணத்தை திரும்பி பிடுங்கிடுவான். ஆமாப்பா, நான் சொல்லலைனாலும் அதுதான் உண்மை. அப்பன்னா இது உனக்கு மறுஜென்மம் அப்படித்தானே? ஆஹா, பேச்சு வாக்கில் சொன்னால் அவன் அதையே பாயிண்டாக பிடிச்சிக்கிட்டானே ஐயா. அப்படிதான்பா நானும் நினைக்கிறேன். அப்போ எனக்கு? ஏப்பா, எனக்கு மறுஜென்மம்னா உனக்கும் மறுஜென்மம் தான். போன ஜென்மத்தில் நான் உனக்கு கடன் கொடுத்துருக்கேன், நீ என்கிட்ட கை நீட்டி பணம் வாங்கியிருக்க. போனா போகுதேன்னு உனக்கு கடன் கொடுத்தா நீ போன ஜென்மம் மறுஜென்மம்லாம் பேசிக்கிட்டு இருக்கியா? இரு, உனக்கு வைக்கிறேன் ஆப்பு. போன ஜென்மத்தில் கடன் கொடுத்தேன்னு சொல்கிறியே, எவ்வளோ கடன் கொடுத்தேன்னு ஞாபகம் இருக்கா? என்ன அது ஞாபகமா? ஆஹா, வசமாக மடக்கிட்டான் ஐயா. அதெல்லாம் எனக்கு எப்படிப்பா ஞாபகம் இருக்கும்? அப்போது நீ எனக்கு கடன் கொடுத்தது மட்டும் உனக்கு ஞாபகம் இருக்குது, எவ்வளோ கொடுத்தோன்னு உனக்கு ஞாபகம் இல்லையா? ஆஹா, இப்போ என்ன பதில் சொல்கிறது? நீ சொல்கிறத பார்த்தா இப்போ நான் கொடுத்த இந்த பணத்தை நீ அடுத்த ஜென்மத்தில் தான் செட்டில் பண்ணுவ போல இருக்கே. இல்லைப்பா, ஒரே வாரத்தில் திருப்பி கொடுத்துருவேன். சரி, அது போகட்டும். போன ஜென்மத்தில் நீ எனக்கு எவ்வளோ கடன் கொடுத்தன்னு மட்டும் சொல்லு, நான் விட்டுறேன். ஆஹா, கொடுக்காத ஒருத்தன் கடன் கொடுத்தான், அதை வாங்கிட்டு வாயை மூடிட்டு போகாமல் தேவையில்லாமல் உளறி கொட்டி மாட்டிக்கிட்டேனே ஐயா. ம் ஏப்பா, எல்லாரும் உணர்ச்சி வசப்பட்டு சொல்லுவாங்கல்ல, போன ஜென்மத்தில் உனக்கு எனக்கு ஏதோ ஒரு பந்தம் போல் இருக்குது அப்படி இப்படின்னு எவ்வளவோ பேர் சொல்லுவாங்கப்பா. அதே மாதிரி தான் நீ டக்குன்னு கடன் கொடுத்ததும் போன ஜென்மத்தில் நான் உனக்கு கடன் கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டேன். எவ்வளோ கடன் கொடுத்தேன்னு அதை சொல்லு. தெரியலையேப்பா. அந்த பணத்தை இப்படி கொடு. ஏப்பா கொடு சொல்கிறேன். இந்தாப்பா. போன ஜென்மத்தில் நீ எனக்கு எவ்வளோ கடன் கொடுத்தேன்னு யோசித்து வந்து சொல்லு, அதுக்கப்புறமா இந்த பணத்தை உனக்கு நான் தர்றேன். ஏப்பா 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 கொடுத்த பணத்தை திரும்பி வாங்குற? போன ஜென்மத்தில் நீயும் என்கிட்ட கொடுத்த பணத்தை திருப்பி வாங்கியிருப்ப போல இருக்கு. ஆஹா, நாம் சொன்னதை வச்சே நம்மளை மடக்கிறான் ஐயா. ஏப்பா, நான் ஒரு பேச்சுக்கு தாம்மா சொன்னேன். இந்த ஜென்மத்தில் யார்கிட்டையும் கை நீட்டி கடன் வாங்காத என்ன போன ஜென்மத்தில் கடன் வாங்கினேன்னு சொல்லி அசிங்கப்படுத்தின பாரு, அதுக்குன்னே உனக்கு பணம் கிடையாது. ஆஹா, மனசு வந்து பணம் கொடுத்தவனை மறுஜன்மம்னு குழப்பி விட்டு கொடுக்காமலேயே போயிட்டானே ஐயா. ம் நம்ம வாய் இருக்கே, நமக்கே சில நேரத்தில் உழ வச்சிருதே ஐயா. ம் ஆஹா, விடிஞ்சதும் கடங்காரன் கழுத்தில் துண்டை போட்டு இழுப்பான் ஐயா. ம் அவனுக்கு என்ன பதில் சொல்கிறது? அவன்கிட்ட ஏழு ஜென்மத்தை பற்றி பேசுவோம், எனக்கு நான் போயிடுவான்.